இங்க ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல மவுண்டிங்கிற ஒருத்தன் ஷிப்போட வாலை செக் பண்ணிட்டு இருக்கான். அப்போ சடனா அவனோட கையை அந்த ஷிப்போட வால்குள்ள மாட்டிக்குது. அவனோட கையை வெளியில எடுக்க ட்ரை பண்றான், ஆனா முடியல. அதே நேரம் ஷிப்போட வால் அவனோட கையை வேகமா உள்ள பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. பயந்து போனவன் பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். அவன் கத்துற சத்தத்தை கேட்டு அங்க வந்த ஷிப்போட க்ரூ மெம்பர்ஸ் ரெண்டு பேரும் அவனோட கையை ஷிப்போட வால்குள்ள மாட்டிருக்கிறத பாக்குறாங்க. உடனே மூணு பேரும் சேர்ந்து புஷ் பண்ணி இழுக்க மவுண்டி இப்ப வெளியில வர்றான். அடுத்த செகண்டே அந்த ரெண்டு பேரும் ஷாக் ஆகி மவுண்டியவே பாக்குறாங்க. அப்பதான் மவுண்டியும் பாக்குறான், அவனோட கை இப்ப கட்டாயிருக்கு. கொஞ்ச நேரத்திலே மத்த க்ரூ மெம்பர்ஸும் அங்க வராங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு ஷிப்ல ஒரு வினோதமான சத்தம் கேக்குது. அந்த சத்தம் வர இடத்துல போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா மவுண்டியோட துண்டான கை இன்னும் ஆக்டிவா ஷிப்போட ஃப்ளோர்ல ஊர்ந்து போயிட்டு இருக்கு. இதை பார்த்து க்ரூ மெம்பர்ஸ் எல்லாரும் பயத்துல அந்த கையை ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ல வைக்கிறாங்க. அந்த கை இவங்க கிட்ட எதையோ சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட மவுண்டி அந்த கை கிட்ட ஒரு பெண்ணை கொடுக்குறான். அந்த கை இப்போ அங்க இருக்க ஃப்ளோர்ல ஒரு ரெண்டு கோடை போடுது. ஆல்ரெடி ஷிப்ல இறந்து போன நிலைமையில இருக்கிற ஒரு ஆஸ்ட்ரோனாட்டோட உடம்புக்குள்ள தான் பூமிக்கு போற வழியை காட்டக்கூடிய தொலைஞ்சு போன கைரோஸ்கோப் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கை விழுந்துடுது. உடனே அந்த க்ரூ சேர்ந்தவங்களும் அந்த ஆஸ்ட்ரோனாட்டோட உடம்புக்குள்ள இருந்து அந்த தொலைஞ்சு போன கைரோஸ்கோப்பை கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. எடுத்து கைரோஸ்கோப்பை ஷிப்போட கோர் டிவைஸ்ல ஃபிக்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்திலே ஷிப் ஸ்பீடா அனலைஸ் பண்ணி பூமியோட லொகேஷனை கண்டுபிடிச்சு காட்டுது. உடனே ஷிப்பும் பூமியை நோக்கி வேகமா போக ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்திலே பூமியோட ஆர்பிட்ல இருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்துல ஷிப் வந்து நிக்குது. எல்லாரும் எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது இது அவங்க வாழ்ந்த அவங்களுக்கு பழக்கப்பட்ட பூமி கிடையாதுன்னு. ஏன்னா பல உலக போர்களுக்கு அப்புறமா பூமி இப்போ பழைய நாகரிகத்துக்கு மாறி இருந்திருக்கு. அதாவது புராதன காலத்துல இருந்த பூமி மாதிரி நிறைய வித்தியாசமான கிரியேச்சர்ஸ் இப்போ பூமியில இருக்கிறத காட்டுறாங்க.